விஜய் அவருடைய டான்ஸ் வந்து இந்த வயசுலேயும் ஆடி இருக்கிறாருன்றதெல்லாம் உண்மையில வந்து நம்ம பெருமை தான்.
ம். ம்.
சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு ஒரு அல்லு அர்ஜுன் ஒரு விஜய் மாதிரினா நமக்கு அது ஒரு அசட்டு. அது கடைசி வரைக்கும் இந்த மனுஷன் அப்படி ஆடிட்டு இருந்தார், ஒருத்தர் சரியான டான்சர் பண்ணுறது மறுபடியும் நிரூபிச்சிட்டார்.
ம்.
டெக்னிக்கல் வைஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு சார்.
ம்.
அது கான்செப்டுக்கு கதைக்கு நல்லா இருந்ததா இல்லை விஜய் முகத்துக்கு எடுத்ததான்றதெல்லாம் இருக்கட்டும், பெஸ்ட்டாக டிஏஜிங் இவ்வளோ தான் பண்ண முடியும், இதுக்கு மேலே பண்ண முடியாது சார்.
ம்.
அந்த அளவுக்கு அழகாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க சார். விஜயகாந்தனுடைய ஏஐ இமேஜ் வந்து கேமியோ வந்திருக்கு, அதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ட்ரிபியூட் கொடுத்துருக்கலாம்.
ஆமா.
யூஸ் பண்ண மாதிரி இருந்தது, ட்ரிபியூட் மாதிரி இல்லை.
ம்.
ஒரு காட் ரேஞ்சுக்கு அவரை ஒரு பண்ணிருக்கலாம். விஜய் ஏதோ ஒரு இடத்துல ரொம்ப கஷ்டப்படும் போது வந்து உதவி பண்ணுறவராக வச்சிருக்கலாம். ஒரு அண்ணன் தம்பின்ற ஒரு கனெக்டை கொடுத்துருக்கலாம்.
ம்.
நான்லாம் உங்ககிட்டே பேசியிருக்கேன், அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்ற இடத்துக்கு ஒரு ஒரு சதவீதமாவது ஒருத்தரை வச்சு பார்க்க முடியும்னா அது வந்து யார், சிவகார்த்திகேயன் சார் நல்லா வச்சு பார்க்க முடியாது. சொந்தமாக சுயம்பு அவங்களாம். சூப்பர் ஸ்டார் அப்படிதான், இவரும் அப்படிதான்.
F T P Tamil வணக்கம் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
இந்த இடைவேளைக்கு பிறகு திரும்ப சந்திக்கிறோம். இப்போ நான் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கரெக்டாக இருக்குது. கோட் தளபதி விஜய் அவர்களோட அறுபத்தெட்டாவது படம் ஸோ ரிலீஸ் ஆயிருச்சு.
ம்
படமும் பார்த்தாச்சு. ஒரு ரஜினி ரசிகராக இல்லாமல் ஒரு நியூட்ரல் ஃபேனாக, ஒரு சினிமா ரசிகராக இந்த படம் வந்து உங்களை எவ்வளோ தூரம் திருப்தி அடைஞ்சது, எவ்வளோ தூரம் உங்களை வந்து திருப்தி அடைய வைக்கிறேன்?
திருப்தினா டான்ஸு வழக்கம் போல் விஜய் அவருடைய டான்ஸ் வந்து இந்த வயசுலேயும் ஆடி இருக்கிறாருன்றதெல்லாம் உண்மையில வந்து நம்ம பெருமை தான்.
ம். ம். ம்.
சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு ஒரு அல்லு அர்ஜுன் ஒரு விஜய் மாதிரினா நமக்கு அது ஒரு அசட்டு. அது கடைசி வரைக்கும் இந்த மனுஷன் அப்படி ஆடிட்டு இருந்தார், ஒருத்தர் சரியான டான்சர் பண்ணுறது மறுபடியும் நிரூபிச்சிட்டார்.
ம்.
அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா டிஏஜிங் டிஏஜிங் பார்த்தீங்கன்னா சார் எனக்கு டெக்னிக்கல் வைஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு சார்.
ம். ம்.
அது கான்செப்டுக்கு கதைக்கு நல்லா இருந்ததா இல்லை விஜய் முகத்துக்கு எடுத்ததான்றதெல்லாம் இருக்கட்டும், பெஸ்ட்டாக டிஏஜிங் இவ்வளோ தான் பண்ண முடியும், இதுக்கு மேலே பண்ண முடியாது சார்.
ம்.
அந்த அளவுக்கு அழகாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க சார். அது ஒன்று சூப்பராக இருந்தது சார்.
ம். ஏஜ் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரிஞ்சுது.
ஆ நல்லா நல்லாவே தெரிஞ்சது, ப்ராப்பராக.
அப்பாவுக்கும் பையனுக்கும். ஆ.
ஆமாம், ப்ராப்பராக இருந்தது சார், நல்லாவே தெரிஞ்சுது.
ம்.
வேறு என்ன சார், அப்போ ஸ்னேகா ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த காம்போ, வசீகராக்கு அப்புறமா அந்த மாதிரி அந்த காம்போ பார்க்கும்போது அது நல்லா இருந்தது. வேறு
படத்தோட வில்லன்கள்,
வில்லன் எல்லாம் அதெல்லாம் பெருசாக
படத்தோட செகண்ட் ஹாஃப், குறிப்பாக லாஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு.
அதான் அதுதான் கேமியோ வச்சு ஃபில் பண்ணாங்க. கேமியோ, ஆமாம், கேமியோலாம் வந்து கரெக்டாக உட்காந்துருச்சு.
ம்.
இந்தந்த கேமியோ த்ரிஷா வந்து கிட்டத்தட்ட இதில் திருப்பாச்சியில் பார்த்த குத்துப்பாட்டு மாதிரி சரியான ஒரு குத்து குத்திட்டு போயிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எஸ்கேவோட கேமியோ, தோனியோடைய கேமியோ, விஜயகாந்த் அவருடைய கேமியோ கொஞ்சம் ஒரு இக்கு வைக்கணும்.
ம்.
மற்றபடி கேமியோலாம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது.
தோனி கேமியோ சொல்லுவாங்க, அதாவது மேட்ச்ல இருந்தா போயிருது.
ஆ எல்லாம் அப்படிதான் சார். இப்போ விஜயகாந்தனுடைய ஏ இமேஜ் வந்து கேமியோ வந்திருக்கு.
ஆமா.
அதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ட்ரிபியூட் கொடுத்துருக்கலாம். யூஸ் பண்ண மாதிரி இருந்தது, ட்ரிபியூட் மாதிரி இல்லை.
ம்.
ஒரு காட் ரேஞ்சுக்கு அவரை ஒரு பண்ணிருக்கலாம். விஜய் ஏதோ ஒரு இடத்துல ரொம்ப கஷ்டப்படும் போது வந்து உதவி பண்ணுறவராக வச்சிருக்கலாம். ஒரு அண்ணன் தம்பின்ற ஒரு கனெக்டை கொடுத்துருக்கலாம்.
ம்.
நிறைய கொடுக்கலாம். ஏன்னா அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்குது, அந்த மாஸை ப்ராப்பராக யூஸ் பண்ணிருக்கலாம். அவர் மூஞ்சி மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ண மாதிரி, அவர் மூஞ்சை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அவருக்குன்னு உள்ள குணாதிசயத்தை யூஸ் பண்ணணும். அவருக்குன்னு ஒரு ஒன்றும் இல்லை. ஒரு கேமியோ படையப்பால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ சிவாஜி அவர்களோட இது. இனிமேல் எல்லாத்துக்கும் நீங்கள் தான்ப்பா, இனிமே இனிமேல் எல்லாம் நீ தான்ப்பா முன்னாடி போப்பா, இனிமேல் நீ தான்ப்பா அப்படிங்கும்போது என்றைக்குமே எங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் அப்படின்றது ஒரு character based, sentiment based and ஒரு பிக்கஸ்ட் ட்ரிபியூட்.
ம்.
அதான் அவர் கடைசி படம்.
அதே மாதிரி இதுலயும் ஒரு வருது, எஸ்கே வந்ததுக்கப்புறம் நீங்க ஒரு முக்கியமான இல்லை இல்லை முக்கியமான வேலையா நீங்க போறீங்க, நீங்க அதை பார்த்துங்க, நான் இதை பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே நீங்க அரசியலுக்கு போயிருங்க, சினிமா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன மாதிரியாது.
இல்லை எஸ்கே ஆமாம் ஆ அது வந்து இல்லை, அது இவரு முக்கியமான வேலைக்கு போறீங்க அப்படின்னா இதோட நீங்கள் ஏதோ பெருசாக பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி அதுல இவரு தற்பெருமை தானே சார் வருது. இப்போ எஸ்கேவை ஒரு தூக்கி விட்டாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் கிளைம் பண்றீங்க, நிறைய பேர் கிளைம் பண்றாங்க.
தூக்கி விடல, அது ஒரு இப்படியும் எடுத்துக்கலாம்.
அதான் அதாவது சினிமாவை அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாரு, கோலிவுட்டை அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இவர் வந்து பொலிட்டிக்ஸ்க்கு வராரு அப்படின்றத அவர் சொல்ல வர்றாரு. இப்போ இப்போ இதை இதை வச்சு என்ன பண்ணி என்ன பண்ணுவாங்க, இந்த நாளைக்கு அமரன் ஓடும் நல்லா, அது காரணம் இதுதான்பாங்க, அது காரணம் விஜய் ஃபேன்ஸும்பாங்க.
ம். ம். ம்.
இவங்களோட அதிகபட்ச அறிவே இவ்வளோதான் அப்படிங்கும்போது அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. நான்லாம் உங்ககிட்டே பேசியிருக்கேன், அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்ற இடத்துக்கு ஒரு ஒரு சதவீதமாவது ஒருத்தரை வச்சு பார்க்க முடியும்னா அது வந்து யார், சிவகார்த்திகேயன் சார் நல்லா வச்சு பார்க்க முடியாது. சொந்தமாக சுயம்பு அவங்களாம் சூப்பர் ஸ்டார் அப்படிதான், இவரும் அப்படிதான். அப்போ அப்படிங்கும்பொழுது அந்த இடத்துல வச்சு பார்க்க முடியுது அப்படிங்கும்பொழுது நம்ம அப்படிதான் அவரை நம்ம ஏற்கனவே அந்த இடத்துக்கு அவரை வச்சுட்டோம்.
ம்.
எப்படி ஒரு ரஜினிகாந்துக்கு அப்புறம் ஒரு விஜய் அந்த இடத்துக்கு முயற்சி பண்ணாரு, அதே மாதிரி சு அதுக்கு அடுத்தது எஸ்கே தான்றதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அவரை கூப்பிட்டு வச்சு இவர் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இவர் அதோட பெரிய பொறுப்பு எடுக்க போகிற மாதிரின்றதெல்லாம் வந்து இவர் தற்பெருமை தான்.
ம்.
அதெல்லாம் வந்து பெருசாக வந்து நம்ம இதில் சேர்க்க முடியாது. ஆனால் நல்லா இருந்தது, நல்லாலாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. உண்மையிலே எஸ்கேவோட என்ட்ரியும் சரி, எஸ்கே வந்த அந்த அதான் அந்த நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த கனெக்ட் எப்படி இருக்கு, இது விஜயகாந்துக்கு இருந்தால் எப்படி இருக்கும்?
ம். ம்.
எப்பா நான் போயிட்டேன்ப்பா தமிழ்நாட்டை நீ பார்த்துக்கோ அப்படின்னா முடிஞ்சு போயிருக்கும்ல, எப்படி இருந்திருக்கும்?
ம். வேற மாதிரி இருந்திருக்கும்.
உங்களுக்கு அதானே வேணும், ஃபேன்ஸுக்கு அதானே வேணும்.
வேற லெவல், வேற லெவல்ல இருந்திருக்கும்.
நானே அதை எப்படி யோசிக்கிறேன்.
ம்.
அதுதான் இல்லை விஜயகாந்தனுடைய அந்த ஒரு இதில்.
குறிப்பா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எது உங்களுக்கு வந்து பெட்டரா இருந்த மாதிரி இருந்தது?
செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்தது sir. First half worst sir.
ம். ம்.
First half second half தான் நல்லா இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அது அஹ், ஒரு மாதிரி ஜெயிலர்
ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எந்த சீனுமே வந்து உங்களுக்கு வந்து பெரிய லேகிங்காகவும் போரிங்காகவும் இல்லை.
ஒரு நாற்பது நிமிஷம் அப்படிதான் சார் இருக்கும். நீங்கள் இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் சும்மா அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட்லாம் அந்த ஃபேமிலி சீன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆ. ம்.
ஸ்னேகாலாம் ரொம்ப கிரிஞ்சு சார். அதெல்லாம் பறந்துக்கிட்டு இருக்கும்போது மசாலா ஜாமான் என்று சொல்றதெல்லாம் வந்து அது ஃபன்னியாக இருக்குன்னு இவங்களாம் நம்ப அவங்களே அவங்கள நம்ப வச்சுக்கிட்டாங்க சார்.
ம்.
அது அப்படி இல்லவே இல்லை பார்த்தீங்களா.
ம்.
அவங்க ஏய் என்னடா இது ஒரு காமெடின்னு இந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இதுல பிரசாந்த் மேல இருந்து பால் வாங்கிட்டு வரணுமான்னு சார், சீனி வாங்கிட்டு வரணும்னு கேட்பாரா, சீனி அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது சார். அது ஒப்பவே அந்த ஃபேமிலின்ற மொத்த இதை ஸ்னேகான்ற பாட்டே தூக்கிடலாம்.
சரி.
அதனால நமக்கு ஒரு இம்பாக்ட் கிடையாது. அதாவது மனைவிக்கு தெரியாம மனைவி வந்து இவர் ஏதோ அஃபர்ல இருக்கிற மாதிரியும், ஆஹ் ம- மனைவிக்கு தெரியாம
இப்ப ஸ்னேகா அம்மா கேரக்டர் இல்லாம அப்புறம் புள்ள எப்படி சார்?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா அது இல்லாம அம்மா செத்து போயிட்டாங்கன்னு கூட சொல்லியிருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்ப அந்த அம்மா இருந்து இம்பாக்ட் கொடுக்குற அளவுக்கு ஒண்ணுமே இல்லைன்ற.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படத்துல எந்த இடத்துலையுமே மூணு மணி நேரம் மூணு மணி நேரத்தி மூணு நிமிஷம்ன்றாங்கல்ல, எந்த இடத்துலையுமே ஒரு இன்ச்சு கூட ஒரு சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகல, ஒரு இன்ச்சு கூட ஒர்க் அவுட் ஆகல. ரைட்டா முடிச்சிடுறோமா? அப்போ இதுல அம்மா வச்சு தான் நீங்க சென்டிமெண்ட் பண்ணணுன்ற தேவையே படத்துல வரல. ஸ்னேகா எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, முடியல. பட் ஆனா ஸ்னேகா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய ஆக்டர் கூட நடிக்கும் பொழுது அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. அது உண்மையிலே she she deserves it அப்படின்ற மாதிரி இருக்கு அவங்களுக்கு. இப்போ ஆஹ், நீங்க நல்லா பார்த்துருந்தீங்க அப்படின்னா வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல கமலுக்கு ஈக்குவலாக அந்த கடைசி ஃபைவ் மினிட்ஸை கேப்சர் பண்ணுவாங்க. அந்த வரைக்கும் சும்மா வந்துட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த ஃபைவ் அந்த அளவுக்கு பொட்டன்ஷியலாக இருக்கிற ஒரு லேடியே கூப்பிட்டு வந்து அவங்களுக்கான ஒரு இவரு கடைசி படம் கடைசி முந்தின படமா அதில் அவங்க யூஸ் பண்ணாங்க இருந்தாங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அவ்வளோதானே தவிர மற்றபடி அவங்க இருந்து ஒரு இம்பாக்ட் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது அந்த மீனாட்சி சௌதரியும் சரி, அவங்க சரி அவங்கள நம்ம ஒரு பெருசாக ஒரு கூட ரொமான்ஸுக்காக ஒரு பெரிய ஹீரோன படத்துல யாரோ ஒரு ஹீரோனை போட தான் செய்வாங்க, அந்த இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது இவர் அந்த சின்ன விஜய்ன்ற அந்த டிஏஜிங் நல்லா இருந்தது ஒழிய அவர் பேசும் அவருக்கு வாய்ஸை கம்மி பண்ணிருக்கலாம் சார். வாய்ஸ் அவர் பேசும்போது விஜய் பேசுற மாதிரியே இருக்கா, நமக்கு சாதாரண விஜய் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. இந்த விஜய் மூஞ்சி இருக்கு, வாய்ஸ் சாதா விஜய் வாய்ஸ் வருது. அப்படிங்கும்பொழுது அது சிங்கே ஆகாத மாதிரி எதை
அந்த விஜய் சாரோட பேஸ் வாய்ஸ் வந்து இல்லாம நான் நார்மல்.
எதையோ பண்ணி விட்டுருக்கலாம். அந்த வாய் இப்போ டிஏஜின்னு ஏதோ பண்ணீங்களா, அதே மாதிரி வாய்ஸே ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்துருக்கலாம்.
ம்.
அந்த சின்ன பையனுக்கு ஏற்ற மாதிரி விஜய் வாய்ஸை நாங்கள் மாற்றுறோம் அப்படின்ற மாதிரி மாற்றி இருந்திருக்கலாம். அது இல்லாதனால பேசும்போது பூரா விஜய் பேசுறது கேட்குது, பார்த்தா சின்ன பையன் மூஞ்சி இவ்வளோன்னு இருக்கு, இருபது வயசு பையன் இருபத்தோரு வயசு பையன் மாதிரி இருக்கு.
ம்.
அது போக அவங்க அந்த கிரிஞ்சு இந்த லவ் ரொமான்ஸு, அப்புறம் அவர் பேசுகிற டைலாக்கு, வயசுக்கு மீறி பேசுகிற டைலாக்லாம் வயசுக்கு மீறி தான் அவர் பேசுகிறாருன்னா அவர் வில்லன் பேசணும் அப்படின்னாலும் அது ஜஸ்டிஃபைபிளாக இல்லை. ரெண்டாவது சரி இவன் பேசுகிறான்டா, இவன் அதுக்கு பேசுறதுக்கு தகுதியானவன்டா, இவன் அவ்வளோ பெரிய வில்லன்டா நமக்கு தோணவே இல்லை. இவன் சரி இவன் இவன் இவனை வில்லன்
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆஹ், சின்ன விஜய் அடிக்கிறாரு, பெரிய விஜய் வாங்குறாரு, பெரிய விஜய் அடிக்கிறாரு, சின்ன விஜய் வாங்குறாரு. இது யாருக்கு சந்தோஷப்படுறது, யாருக்கு வந்து அது- அதுதான் ஒரு கன்ஃபியூஷனா இருக்கா?
அதுதான் ஒண்ணுமே. அதுதான் சார் ஒரு இப்போ டிஏஜிங்கிற பேர்ல நீங்க வில்லனா இவரை தான் காட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ம்.
ஆனா அவர் அந்த இடத்துல கரெக்டா ஃபிட்டாக இருக்காரான்னு பார்க்கல, அதுதான் பிரச்சனையே.
ம்.
இப்போ சின்ன அப்பா வந்து சின்ன அப்பா வந்து சின்ன விஜய் வந்து அப்பாவுக்கு கருத்துக்கள் சொல்லும் பொழுதும் அவர் வில்லத்தனமா பேசும் பொழுதும் வைக்கும் பொழுதும் நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, நீயும் ஒரு விஜய் நீயும் ஒரு விஜய், அப்போ அப்படிதான் நம்ம மைண்ட்ல இருக்கு. கான்செப்ட் படி நீ அப்பா மகன், பத் படி பார்த்தா ஒரு ரெண்டு அண்ணன் தம்பி விஜய் அப்படி இல்லைன்னா ஒரு அண்ணன் தம்பி அஜித்தோ அப்படி இருந்தா கூட அண்ணன் தம்பின்ற அந்த சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகும். அட்லீஸ்ட் ரெண்டு பேரும் ஒரே மூஞ்சி தானாலும் அந்த அண்ணன் தம்பின்ற சென்டி சென்டிமெண்ட். இதுல ரெண்டு பேரும் ஒரே மூஞ்சினாலுமே அப்பா மகன்ற சென்டிமெண்ட்டே ஒர்க் அவுட் ஆகல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது சின்ன விஜயே இந்த டெக்னிக்கலா டெக்னாலஜிக்கலா தான் இப்படி பண்ணியிருக்காங்கன்ற அந்த மைண்ட் நம்ம அந்த அதுலேயே தான் நம்ம உட்காருது.
ம்
ஸோ சிம்பிளாக சொல்லப்போனால் அது வந்து விஜயை இப்படி ஆக்கியிருக்காங்க, அது மட்டும் தான் நம்ம மைண்ட்ல இருக்கு.
ம்
அதுக்கு வேற யாராவது ஒருத்தரை போட்டிருந்தா உண்மையிலே ஒர்க் அவுட் ஆயிருக்கும் போனோம், உண்மையிலே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இல்ல வேற வழி இல்லை சார். சஞ்சய்னு பேர் வச்சிருக்காங்க, ஏன் அவருடைய மகன் சஞ்சய்ன்றதால வச்சிருக்காங்க.
அவங்க பையனே அடிக்க விட மாட்டீங்களா?
இப்படிலாம் தான் கிரிஞ்சு பண்ணிருக்காங்க சார். உட்காந்து எழுதுறன்ற பேர்ல இப்படிலாம் தான் காந்தின்னு இவருக்கு பேர் வச்சிருக்காங்க. ஊர்ல பேரேவா இல்லை. இந்த நம்ம தான் பேசணும் நினைக்கிறேன், இந்தியன் டூ படத்துல படம் தான் நல்லா இல்லை அப்படின்னா படத்துல வச்சிருக்க பேர் கூட நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஜெகன் பேர் தம்பேஸ்ன்னு வச்சிருப்பாங்க. என்னடா பேர், ஊருக்குள்ள ஒரு பேரோட இல்லை, தம்பேஸ்ன்னு ஒரு பேரா அப்படின்ற மாதிரி கேட்டு வந்தேன். அதே மாதிரி எவ்வளவோ பேர் இருக்கு, ஆனா இல்ல உங்க மகன் சொந்த மகன் பேர் சஞ்சய், அந்த கனெக்ட் நம்ம கொடுப்போம்னு வச்சிருக்காங்க. எவனுக்காவது தோணுச்சா? நான் என்ன சொல்றேன்னா அந்த சஞ்சயே நடிச்சிருந்தா வேற மாதிரி ஆயிருக்கு தெரியுமா? வேட்டைக்காரன்ல ரெண்டு நிமிஷம் அந்த பையன் வந்துட்டு போவான் அந்த பாட்டுக்கு, உண்மையா நல்லா இருக்கும் அந்த பாட்டு. அந்த பையன் நடிச்சிருந்தா அவன் இவனோட மாசா இருக்கான், இந்த ஏஐயோட அந்த பையன் சூப்பரா இருக்கானா, விஜயை தூக்கி சாப்பிட்டுருப்பான் உண்மையிலே அந்த பையன் நடிச்சிருந்தானா. சார் அது என்ன சொல்றேன்னா உண்மையிலே அப்பா மகன்ற கனெக்ட் இருந்திருக்கும். ஏதோ ஒரு வகையில நம்ம எல்லாருமே சேர்ந்து உட்காந்து அழுதுருக்கலாம், ரைட்டுங்களா? அது மாதிரி இல்லை, இது விஜய் சின்னா இருக்காரு, விஜய் வந்து டெக்னிக்கலா டெக்னாலஜிக்கலா விஜய் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றதுலேயே மைண்ட்ல ஓடிட்டு இருந்தனால அது அப்பா மகன் கனெக்ட் ஆகலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர் அவருக்கு அட்வைஸ் பண்ணும்போது அவர் இவருக்கு அட்வைஸ் எங்கேயுமே எடுக்கல. நீ என்னடா உனக்கு தானடா பண்ற அட்வைஸ் அப்படின்ற மாதிரி தான் நம்ம டீல் பண்றோம்.
படத்தோட அந்த சப்போர்ட்டிங் காஸ்ட் இவர் அந்த டீம் இருக்குல்ல, ஷார்ட்ஸ் டீம், அதாவது பிரசாந்த், டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள், அப்புறம் வந்து பிரபுதேவா, அதுக்கப்புறம் அந்த டீமு, அந்த சப்போர்ட்டிங் காஸ்ட்.
அவங்க எல்லாம் எதுக்கு எதுக்கு சார்? யாரை வேணா
அதுக்கப்புறம் வந்து வில்லனாக மோகன், மைக் மோகன் வந்து நீண்ட ஒரு இடைவேளைக்கு பிறகு ஒரு நடுவில் அரான ஒரு படம் பண்ணாரு வில்லன்ல.
அவர் வில்லன்னு அவர் வில்லன்னு தோணுச்சா சார்? அவர் வில்லன்னு தோணுச்சா? சாக்லேட் பாய் சார் அவர்லாம். பிரசாந்துக்கு முன்னாடியே அவர்லாம் சாக்லேட் பாய் சார். இவர் பிரசாந்த் இப்போ சாக்லேட் பாய், நம்மளாம் பிறந்ததுக்கு அப்புறம் அவர் அப்ப சாக்லேட் பாய். அவரை கூட்டு வந்து வில்லனா நான் போட போறேன் அப்படின்னா அந்த தாடியை மட்டும் வச்சு விட்டா வில்லனாயிருவாங்களா சார்? சத்யராஜ போலாம் சார் அதுக்கெல்லாம். யார் சத்யராஜ் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் டஃபா ட்ரை பண்ணாலும் சத்யராஜ் அந்த வில்லனிசமே ரொம்ப வராது, ஃபுல் பண்ண முடியாது.
சத்யராஜ் இல்ல, ஒரு எஸ் ஜே சூர்யா சார் இப்போ பீக்ல இருக்காரு.
ஆ அவர் ஒரு பிக் அவரெல்லாம் போட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும், எப்படி கொண்டு போயிருந்துருக்கலாம். ஏன்னா அவங்க மெர்சல்லே போட்டதுனால போடாம இருக்காங்க. எத்தனை பேர் இருக்காங்க சார் ஹிந்திலேருந்து வேணா இறக்கிருக்கலாம்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோகன் வந்து ஃபிட் ஆகலன்னு நினைக்கிறீங்க?
உண்மையில சார் மோகன் வந்து மோகன் நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ம்
மோகன்னா யாரு? மைக் மோகன், லவர் பாய், சாக்லேட் பாய், காதல் தோல்வி காதல் வெற்றி, இதை டீல் பண்ணுவோம் மோகன்னா. அந்த மோகனை கூட்டு வந்து ரூத்லெஸ் இல்லைன்னா நான் காட்டுறேன்னா நீ தாடியை மட்டும் வச்சுட்டா போதுமா? நான் கண்ணாடி கருப்பு கண்ணாடி போட்டு விட்டா எப்படி கெட்டப்பு பார்த்தீங்க, ஆனா அந்த மனுஷன் அதுக்கு உட்காருவாருன்னு பாத்தீங்களா?
ஆனா படத்துல மெயின் இல்லைன்னா வே- வேற ஒருத்தர்.
என்ன விழா சார், மெயின் வில்லனே எடுக்கல, சப் வில்லனும் எடுக்கல, அப்ப என்ன பண்ண முடியும்?
ஆ. ம்.
கதை வந்து இவங்க விஷயம் என்னன்னா சார், அதாவது ட்விஸ்டா வைக்கணும், ட்விஸ்டா வைக்கணும். அதாவது விஜய் வந்து என்னை கூப்பிட்டு ஒரு க என்னை கூப்பிட்டு கதை கேட்குறாரு, நான் தான் விபி. உங்களுக்கு நான் மங்காத்தா மாதிரியே ஒரு படம் சார். மங்காத்தால எப்படி தல அஜித் ஒரு வில்லனா இருக்காரோ நீங்களும் அது மாதிரி அதோட மோசமான வில்லனா வரீங்க சார்.
ம்.
இதுதான் இவங்க ஆரம்பிச்ச பாயிண்டே இதுதான் சார், வேற எதுவுமே இல்லை. நீ என்ன பக்கத்துல க ஃபோன் அவங்க பேசிட்டு போய் கேட்டியாடா நீங்க கேட்கலாம், உண்மை அதுதான். அங்கே தான் ஆரம்பிச்சிருக்கு. அஜித் வில்லனா மங்காத்தால வில்லனா வில்லன்னா வில்லன் தோணும். அந்த செஸ் விளையாடும் போதெல்லாம் ஏய் என்னடா உட்காந்து ஒருத்தர் இருக்க மாட்டான், பின்னாடி ஷார்ட்ல ஒருத்தர் இருக்க மாட்டான், அவர் மட்டும் தான் இருப்பார். நாலஞ்சு செக் செஸ் காயினை வச்சு எவ்வளோ பெரிய சீனை பண்ணுவார். அதெல்லாம் மோட ஒரு மோனலாக் சார். நீங்க உட்காந்து பெர்ஃபார்ம் பண்ணி அதை சீனை இட்டடிக்க வைக்கிறதுலாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? டைலாகு, காஸ்டியூமு, பேக்ரவுண்டு, அது உள்ள மியூசிக்கு, அதை இதையும் எல்லாத்தையும் வச்சு தான் ஒரு பார்ட் ஒரு ஸ்க்ரீனே ஃபில் பண்ண முடியுது. அப்படி இல்லாமல் இந்த மனுஷன் பின்னாடி ஒரு பிஜிஎம், இந்த ரெண்டை வச்சு டயலாகே இல்லாமல் வச்சு அடிக்க முடியும்னா அடிச்சாரா இல்லையா? வில்லத்தனமா இருக்குமா இல்லையா? ஒன்றும் இல்லை சார். அந்த சீன் அதுக்கு முன்னாடி வரல, அதுக்கு அப்புறமும் வரல. அது அவ்வளோ கிளாஸியாக அவ்வளோ சூப்பராக அந்த ரொமான்ஸ் போயிட்டு இருக்கும்போது கதவை திறந்து எட்டி மீக்கிறலாம் என்ன மாதிரியான வில்லத்தனம் சார், அவங்க அப்பாவை என்ன மாதிரியான வில்லத்தனம் அதெல்லாம் சொல்லுங்க.
உங்க அப்பாவை. ஆ.
அப்போ சிம்பிளா சொல்ல சொல்றேன் சார், அந்த வில்லத்தனம் உங்களுக்கு இந்த படத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விஜய் கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. உள்ள வந்துட்டாரு. நீங்க உங்களை சின்னதா மாத்திடுறோம், சின்ன பையன் தான் வில்ல, அந்த சின்ன பையன் வில்ல, அந்த சின்ன விஜய் தான் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு, மூஞ்சில மாஸ்க் போட்டு அப்பா வந்து மகனை அடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கா சார் நம்ம படம் பார்க்குற நாலேஜ் இருக்குன்றீங்க. கரெக்டாக ஆறாப்பு அஞ்சாப்பு ஆறாப்பு படிக்கிறவங்க கண்டுபிடிச்சுவாங்க சார்.
ம்.
கரெக்டாக இல்லை, ஏய் இந்த சின்ன விஜய் வந்தாடா வந்தாடா விஜய்டா இப்போ கரெக்டாக இதாகும் விஜய். அதை இது அந்த துணியை துணியை அவருது ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்கிறாங்க ரெண்டு பேரும். அதாவது ஷாக் ஷாக் ஆகிறவங்க நம்ம சர்ப்ரைஸ் ரிவீல் பண்ணுறாங்கன்னா எவ்வளவு பழைய சீன் தெரியுமா அது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கூட இருக்கிற ஃப்ரெண்டே அவரை முதுகுல குத்துறது, அது வில்லன். அதெல்லாம் வந்து பழைய அந்த அருண் பாண்டியன் அந்த டைம்லேயே வந்தாச்சு, பழைய ராம்கி அவங்க காலகட்டத்திலே வந்துருச்சு அதெல்லாம்.
ம்.
அதை இன்னும் ட்விஸ்ட்டு நம்ப வச்சு விஜய் ஏமாத்திருக்காங்க, விஜய் நடிச்சிட்டாரு, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
சார், சார், நீங்க வந்து மங்காத்தா அந்த மியூசிக்லாம் இருக்கும்போது ஸோ இந்த படத்தோட இசையமைப்பாளர் ஸோ யுவன் சங்கர் ராஜா அவர்கள். ஸோ அது வந்து பாடல் ஒரு சிங்கிள் ரிலீஸ் ஆகும்போது ஏற்பட்ட விமர்சனம் இருந்தது. இது வந்து அந்த எதிர்பார்த்த அளவு இல்லை, எதிர்பார்த்தா பாடல்கள் எதிர்பார்த்த அளவு இல்லை, இதே வந்து அணி எங்களுக்கு அனிருத்தம் தான், அவர் இருந்தால் வேற லெவலில் வந்துருக்கும் அப்படின்னு.
இல்லை மொத்தமாகவே ஃபெயிலியர் தான் சார் அவருக்கு.
ஸோ படமாக பார்க்கும்போது யுவன் சங்கர் ராஜா வந்து பிஜிஎம்ல எப்பவுமே ஒரு மாஸ்டர் அவர். ஸோ பிஜிஎம்ல உங்களுக்கு இந்த அளவுக்கு கன்வின்ஸ் பண்ண மாதிரியா?
இல்லை எங்கேயுமே ஒரு பிட்டு கூட எங்கேயுமே கன்வின்ஸ் ஆகலை இல்லை சார்.
ஏன்னா எனக்கு பட்டது என்னன்னா மங்காத்தால சார் இல்லை சார், இப்போ வரைக்கும் மங்காத்தால வந்து இந்த தீ மியூசிக்ங்கிறது மிகப்பெரிய ஒரு ஹிட்டு.
எனக்கு என்ன ஒரு பிடிக்காம உட்காந்து போட்ட மாதிரி இருக்கு. இல்லை பாட்டுமே இட்டு சார், எல்லா பாட்டும் இட்டு மங்காத்தால.
இல்லை
அந்த ரொமான்ஸ் சாங் இட்டு, அதுக்கப்புறம் அவங்க குடிச்சிட்டு ஆடுவாங்களே, அது எல்லாமே இட்டு இல்லை சார் மங்காத்தால.
இல்லை அந்த தீ மியூசிக் சார், அது தீ மியூசிக் தான் இன்டர்வல்ல இருந்து அது அது அதுவே போதும்.
ஆ அது முக்கியம். அது இன்னைக்கு வரைக்கும் சார் ஒன்றும் இல்லை, நீங்கள் தீ மியூசிக் மியூசிக் கரெக்டாக எடுத்து கொடுக்குறீங்க.
அது இப்போ வரைக்கும் பேசுறோம்.
இந்த கிளைமேக்ஸ் நாற்பது வருஷம் கிழிச்சிட்டோம் அள்ளிட்டோன்றாங்க தெரியுமா? தோனியே ஒரு அஞ்சு தடவை காட்டுவாங்க, மூணு நாலு தடவை காட்டுவாங்க. அதை கா காட்டும் போதெல்லாம் கத்திக்கிட்டு இருப்போமா?
அது இல்லாமல் டீ அந்த ஜெர்சியை வேற.
ரெண்டாவது அந்த எஸ்கே முடிஞ்சதுலேருந்து அந்த வைப்பு ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே ஆகுது. அதுக்கப்புறம் அந்த தலை அப்படிங்கும் பொழுது அந்த தீ மியூசிக் போட்டோடனே அந்த மொமெண்ட்டு அந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து விஜய் இன்ட்ரோவுக்கு இருந்தது. அந்த விஜய் இன்ட்ரோக்கு அப்புறம் நேராக அந்த பீக் அந்த படம் ஆகுதுன்னா அந்த தீ மியூசிக் தான் கரெக்டாக. நீங்கள் அதுக்கு நடுவில் அந்த பீக் எங்கேயுமே ஆகலை,
அதான் அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் கொடுக்க ஒரு மியூசிக் வந்து இந்த படத்தை இல்லை.
அது இல்லவே இல்லை.
எனக்கு இன்னொன்று பிடிச்சது வந்து கேப்டன் பண்ணும்போது கேப்டன் பிரபாகரனோட மியூசிக்கை வந்து இவர் கொஞ்சம் ரீமேக் பண்ணி அது கூட சூப்பராக இருந்தது.
போட்டது போட்டது ஆ ஆ அது ட்ரை பண்ணியிருந்தார், நல்லா இருந்தது, உண்மையில நல்லா இருந்தது. இந்த டிஸ்கோ டிஸ்கோன்னு கூலிக்கு ட்ரை பண்ணியிருக்காருல இவர், தலைவர் பாட்டை பழைய பாட்டை எடுத்து அனிருத் அந்த அளவுக்கு இருந்தது.
ம் ஆமாம்,
எனக்கு அது ஓகே, ஏய் போட்டிருக்காங்க, அந்த கனெக்ட் கொடுத்துருக்காங்க.
எனக்கு வந்து வை எனக்கு செம வைப் ஆயிருச்சு.
ஆனால் ஆமாம் உண்மையிலே பட் அந்த கேப்டன் பிரபாகரனுடைய ட்ரெஸ் தான் அது, அது தெரியல உங்களுக்கு.
எனக்கு அந்த கேப்டன் பிரபாகரன் இங்கே பார்த்தேன். ம்
அந்த ட்ரெஸ் அவர் போட்டிருக்க ட்ரெஸ் சூட்டோட போட்டிருக்காரு இல்லையா, அதுவே கேப்டன் பிரபாகரன் ட்ரெஸ் தான். இது முதலே சொல்லிட்டாங்களே இன்டர்வியூலேயே, கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் தான் நாங்கள் கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டாங்க. அதில் ஸோ அதை எதிர்பார்த்து போனது தான், எதிர்பார்த்து போனதுக்கு உண்மையிலே ஒரு நல்ல. பட் நான் அந்த விஷயத்துல என்னன்னா ஒரு கனெக்ட் இல்லையே, விஜயகாந்த் ஒரு அவரை பத்தி ஏதாவது டீல் பண்ணிருக்கலாம், அவரை பத்தி அவரை யூஸ் பண்ணீங்க, ஆனால் அவரை பத்தி டீல் பண்ணிருக்கலாம், அவரை பத்தி அவர் அவருடைய ரசிகர்களை பத்தி இல்லை அவருடைய அது ஒரு இது ஒன்றும் இல்லை.
அது எதிர்பார்த்ததோ கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
அதான் நான் சொன்னேன், நம்ம பேசினதான் வாப்பா அடுத்து தமிழ்நாடு வாங்க எழுதாண்டா முடிஞ்சிருக்குமே சார், எங்கே போயிருக்கும் பீக்கா இருக்கும் படம். பட் ஆனால் அவங்க ஐடியா படி விஜயகாந்தை வச்சு இன்ட்ரோ கொடுக்கணும்னு நினைச்சதாங்க சூப்பர்.
வேற லெவல். ம்
விஜயகாந்துக்குன்னு ட்ரிபியூட் பண்ணல. ஸோ அதுதான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
நான் இல்லை, நீ என் இடத்துல இருந்து நீ முடி அந்த மாதிரி
ஆ எஸ்கேக்கு சொன்னதே இவர் இவர் சொல்லியிருக்கலாம், அது ஒன்று. எஸ்கேக்கு இது ஒரு நல்ல ஒரு, இனிமேல் எஸ்கே தொந்தரவு பண்ண மாட்டாங்க யாரு, விஜய் குரூப் எஸ்கே ஒன்றும் தொந்தரவு பண்ணாது. அந்த வகையில் அவர் தப்பிச்சாரு. இனி விஜய் ஃபேன்ஸு சிவகார்த்திகேயனுக்கு ஆப்போசிட்டாக எவனோ ஒருத்தன் இறங்குனாங்கன்னா அவனுக்கு ஆதரவாக போக மாட்டாங்க. அது வரைக்கும் சிவகார்த்திகேயன் சேஃப். சிவகார்த்திகேயன் நீட்டாக ப்ளே பண்ணுறாரு, இதை விட பெஸ்ட்டாக ப்ளே பண்ண வேறு யாராலையும் முடியாது, அந்த மாதிரி ப்ளே பண்ணுறாங்க.
படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங். அது விஜய் படத்துக்கு எப்பவுமே இருக்கிறது தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் வரும், ஆனால் அதுவும் வரும் நாட்களில்.
இல்லை விஜய் படத்துக்கான ஓப்பனிங்
ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கா? ஸோ ரெக்கார்ட் பிரேக்கிங் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்.
இல்லை வெற்றி ரெக்கார்ட் அதெல்லாம் அபோவ் ஆவரேஜ் படம்.
ம் ம்
என்னைய கேட்டிங்கன்னா ஹானஸ்டாக சொல்கிறேன், நான் ஃப்ளாப்புன்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. நீங்களும் அதான் எதிர்பார்த்துருப்பீங்க, உங்கள் ஆடியன்ஸே அதான் எதிர்பார்ப்பாங்க. ஃப்ளாப்புன்னு அதை சொல்லவே மாட்டேன். விபி அவருக்கு தெரிஞ்ச அவர் ப்ராப்பராக பண்ணியிருக்கிறாரு.
ம் ம்
ட்விஸ்ட் ட்விஸ்ட்டாக வைப்பாரா இந்த மாசு. நான் ஒன்று சொல்லி இது சொல்லுவேன், யோசிங்களேன், இந்த கண்ணாடியில் கை வச்சு மாசுல எடுப்பாங்க தெரியுமா ஒரு ட்விஸ்ட்டு.
இன்டர்வல்.
ஆ அந்த ட்விஸ்ட் அந்த வைப் இந்த படத்தில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருந்ததா?
ம்
இல்லை, எனக்கு இல்லை, உங்களுக்கு தெரியல. விஷயம் என்னன்னா அவர் படத்துல ட்விஸ்ட் ட்விஸ்டா வைப்பாரு, அது மாதிரி இந்த படத்துல ட்விஸ்ட் ட்விஸ்டா டைப் பண்ணிருக்காரு. எல்லாமே வந்து ப்ரெடிக்டபிள். இன்னும் சொல்ல போனா ஈஸிலி ப்ரெடிக்டபிளா இருந்தது, அவ்வளவுதான். ஒரு மங்காத்தால இருக்கிற மாதிரி, ஒரு மாநாட்டில் இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு இல்லை. கஸ்டோடியிலே நீங்க பார்த்துருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ட்விஸ்ட் நல்லா ஒர்க் அவுட்டாக இருக்கும்.
ம் ம்
படம் நல்லா இருக்காது குப்பை, ஆனால் ரெண்டு ட்விஸ்ட் ஒர்க் அவுட்டாக இருக்கும். இது அப்படி இல்லை, எந்த ட்விஸ்ட்டுமே சர்ப்ரைஸ்டாக நம்மளை சர்ப்ரைஸ் பண்ற மாதிரியோ அன்பிரடிக்டபிளாவோ இல்லவே இல்லை. அது ஒரு பிரச்சனை.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆன்லைனில் ரெண்டு நேற்றுலேருந்து வந்து எஸ்ஏசி டைரக்ஷன்ல விஜயகாந்த் நடிச்ச ராஜதுரை, எஸ்பி எஸ்பி ராஜதுரை, அந்த படத்தோட அந்த படம் அந்த படம் நான் அந்த படம் நான் தேட்டர்லேயே பார்த்த ஞாபகம் இருக்கு.
அது தோண்டி எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு தெரியல சார். நீங்க ஜெமினி, நான் அந்த படம் ஒன்றும் இல்லை சார் உங்களுக்கு.
இல்லை சார், அது ஒன்றும் இல்லை சார். அது வந்து நீங்கள் படம் பார்த்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை நான் பார்க்கல நான் பார்க்கல.
அது ஒன்று கதை என்னன்னா, விஜயகாந்த் வந்து போலீஸ் ஆஃபீஸர், நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர். ஆனந்தராஜா வந்து ஒரு லோக்கல் ரவுடி, ஒரு ஒரு தாதா. அவரை போட்டு அடிச்சு இப்போ அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உன் சந்தோஷம் பறிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட சின்ன வயசு ஒரு நாலு வயசு வயசு பையனை வந்து கடத்திட்டு வந்துடுவார்.
ம் மகனை கடத்திட்டு போயிடுவாரு.
கடத்திட்டு வந்து அவரை வந்து ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டரா வளர்ப்பார்.
ம்
வளர்த்து திரும்பவும் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த அதுவும் விஜயகாந்த் திரும்ப அனுப்புவார் வீட்டுக்கு, இவன் தான் உன் அப்பன்.
ஆ அவ்வளோதானா? அதானே கதையே இப்போ.
அதுக்கப்புறம் போயிட்டு அவன் வந்துட்டு அவரை கொண்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து கூடவே இருந்துட்டு பயங்கர வீட்டில் டார்ச்சர், அவர் பயங்கர டார்ச்சர்.
அப்ப எஸ்எஸ்சி வெளியில வருவார் சார், வந்து அடிப்பாரு பாருங்க, அடி விபிஏ
கிளைமாக்ஸ் ஆனந்தராஜ் ஃபீல் பண்ணுவார். நான் சின்ன விஜயகாந்த் இது மாதிரி வந்து நான் உன்னை வந்து நல்ல நல்ல மாதிரி நடிச்சு உன்னை வளர்த்தேன், உனக்கு மேலே ஆக்சுவலாக பாசமே கிடையாது அப்படின்னு வந்து திருந்தி அப்புறம் ரெண்டு பேரும் செஞ்சு அவர் போட்டு தருவாங்க.
ஒண்ணுமே கிடையாது, அவ்வளோதான், உண்மைதானே.
இது அதே மாதிரி வேற மாதிரி.
அதே லைட்டா ட்விஸ்ட், அவ்வளோதான். அப்போ எஸ்எஸ்சி வருவார் இல்லை, என் கடை என் கதை தானே எடுத்து வச்சிருக்கேன். லியோவுக்கு சொன்னார் தெரியுமா, லியோ எல்லாம் பேசி முடிச்சு லியோ குழி தோண்டி புதைச்சி முடிச்சதுக்கப்புறம் எஸ்எஸ்சி ஒரு நாள் வந்தார்.
ம்
வந்து இப்படிதான் ஒரு படம் எடுத்திருக்காங்க, நானும் ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஃபோனை கட் பண்ணுறாரு. ஏ என்ன படம் எடுத்து வச்சிருக்க அப்படின்ற மாதிரி கேட்டேன்னு சொல்லி லியோ இவர் லோகேஷ் கனகராஜ் பேசினா வச்சுன்னு சொல்லி இடையில ஒரு தடவை ஒரு குண்டத்துக்கு போட்டார். அதே மாதிரி வெளில வருவார், என் கதை தான் எடுத்து வச்சிருக்காங்கன்னு எஸ்எஸ்சி எங்கேயாவது ஒருத்தர் சொல்லுவார் பாருங்க, நடக்கும் கண்டிப்பா.
ம்
ஏன்னா நான் அந்த படம் பார்த்ததில்ல, நீங்க சொல்ல போய் கிட்டத்தட்ட ஒன்று தானே, மோகன் தானே அந்த இடத்துல ஆனந்தராஜ் அப்படி தானே, அதானே உண்மை.
ம்
அது மாதிரி பெரிய விஜய் சின்ன விஜய் அதே தானே எடுத்து வச்சிருக்காங்க.
ஸோ ஓவராலாக படம் வந்து பார்க்கும்போது ஒன்று மட்டும் எப்படின்னா ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ஃபாஸ்ட் பேஸாக தானே இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றம் கருத்து இருக்கா?
இல்லை ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் பிளே ஃபாஸ்ட்டாக இருக்கு சார், ஆனால் ரொம்ப நெய்வா ரொம்ப தெரிஞ்ச மாதிரி இருக்கு சார். தெரிஞ்சது அடுத்து எல்லாமே ஒரு சீன் கூட சர்ப்ரைஸ் இல்லை.
ப்ரெடிக்டபுளாக இருக்குங்கிறீங்க.
எல்லாம்
முக்கியமாக செகண்ட் ஹாஃப்ல ஒரு சீனில் வந்து கூட இருக்கிறவர் வந்து துரோகியாக இருப்பார் சார், அந்த ஒரு சீனு.
அதுதான் சார், நான் கூட இருக்கிறவங்க எல்லாருமே துரோகியா மாறுவாங்க நான் நினைச்சிட்டே உட்காந்துட்டு இருந்தேன். ஆமா, அதுல அது அது கண்டிப்பா இருக்குன்றது தெரிஞ்சிருச்சு முதல்ல. கூட இருக்கிறவன் எவனோ ஒருத்தன் குழிய பறிக்க போறான்றது தெரிஞ்சிருச்சு.
ம்
அது யாருன்றதுதான் வேணா சர்ப்ரைஸ்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ம்
அதுதான் சர்ப்ரைஸ். ஆனா அது ப்ரெடிக்டபிள் தான். விஷயம் என்ன சார், அதாவது ஃபாஸ்டா போணுச்சு சார் படம், அதுல எந்த ஒரு இது இல்லை, எல்லாம் நமக்கு தெரிஞ்சதே போயிட்டு இருந்தது, நம்ம கேட்டது பார்த்தது பழகினதே போயிட்டு இருந்தது.
ம்
அதுதான் பிரச்சனை, புதுசா எதுவுமே இல்லை. ஸோ அதுதான் படத்தினுடைய ஒரே டிராபேக், மெயின் டிராபேக். இந்த படத்தை வந்து அபோவ் ஆவரேஜ்னு சொல்லலாம் சார். ஒரு இப்போ நீ ஒன்றும் இல்லை, நான் கேட்குறேன் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா விஜய் ஃபேன்ஸ்டே கேட்போமே, கோட்டா லியோவா?
பொதுவாக கேட்குறீங்களா?
நீங்க சொல்லுங்க, ஒரு பதில் சொல்லுங்க.
கோட்டு சார்.
கோட்டு. அப்போ லியோ வரும்போது லியோ தான் பெஸ்ட், நீங்க அப்போ லியோ ஒன்றும் இல்லைன்னா ஆயிரம். இதுதான் விஜய் ஃபேன்ஸ் விஜய் ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பீஸ்ட் வரும்போது பீஸ்ட் நல்லா இல்லம்பாங்க, சரி ஆகா ஓகம்பாங்க. அடுத்த படம் வரும்போது பீஸ்ட் குப்பை படம்ன்றவாங்க, அதுக்கு அடுத்த படம் வரும்போது அதுக்கு முந்தின படத்தை குப்பை படம்.
ம்
அதை தான் நாங்கள் முதல்ல சொன்னோம். அப்போ நாங்கள் சொன்னதுக்கு என்ன வரியாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம டீல் பண்ண வேண்டியதாக இருக்குவீங்க. இன்னைக்கு கோட்டு நல்லா இருக்குனாங்க, நாளைக்கு எச் வினோத் ஏதாவது பண்ணுவார், இது இதை போட்டு அடிப்பாங்க, வெங்கட் பிரபு போட்டு அடின்னு அடிப்பாங்க.
ம்
இதே தான் நடந்துட்டு இருக்கு. கோட்டா லியோன்னா டக்குன்னு லியோ கோட்டுன்ட்டீங்க. அப்போ கோட்டு தானே பெரிய படமா இருக்கணும், கோட்டு தானே பெரிய கலெக்ஷன் பண்ணும். லியோல பாதி மட்டும் தான் பண்ண பாருங்க, நீங்க பாதி கூட பண்ணாது சார்.
ம் இப்போ லியோ பெரிய கலெக்ஷன் ஒத்துக்கிறீங்களா?
சார் நான் அதான் சொல்றேன், லியோ இவங்க என்ன சொன்னாங்க கலெக்ஷன் அதுல பாதி தான் வரும் அப்படி அதான் சொல்றேன்.
ஆமாம். ம்
வாரிசு டபுள் அப்படின்ற மாதிரி தானே இவங்க சொன்னாங்க லியோக்கு.
ம்
லியோ நல்லா இல்லைன்னு இன்னைக்கு கோட்டு தான் நல்லா இருக்கு, கோட்டு தானே அதிக கலெக்ஷன் வரணும், கோட்டு வராது. நீ வேணா பாருங்க, முன்
சரி, பொறுத்து பார்ப்போம். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் இருக்கு.
இல்லை நான் என்ன சொல்றேன்னா சார் விஷயம், அதாவது தெலுங்கு வந்து வாஷ் அவுட், தெலுங்கு நேத்தே கிளியரா வாஷ் அவுட் பண்ணி முடிச்சு விட்டாங்க.
இன்னும் அடுத்தடுத்த வாரங்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ் விஜய் விஜயோட கேரளா மிகப்பெரிய ஓப்பனிங்.
கே அதானே சார், கேரளாவே மார்னிங் படத்தை பார்த்துட்டு வந்து அவங்க தானே சார் படத்தை முடிச்சு விட்டதே. ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மேலே முடிஞ்ச படம்னா எனக்கு தெரியும் கோட்டு தான் சார். ஏன்னா கேரளா பார்த்துட்டு வந்த ஃபுல்லா இது எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு விஜய் படத்தை அப்படின்னு தான் போயிட்டாங்க. இல்லை இத்தனைக்கும் அவர் அங்கதான் ஏறி கை காட்டினாரு வச்சாரு, என் சொந்த சுகத்துக்களே, என் அணியத்தி மாதிரி அணியன் மாதிரி என்னென்னலாமோ அவரும் பண்ணி பார்த்தாரு.
ம்
கேரளாவே குத்தகை எடுத்து கொஞ்ச நாள் அங்கதான் இருந்தாங்க, எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்களா இல்லையா? கேரளாலே எவனும் பார்க்க வரல படத்தை, உண்மைதான். கேரளாலாம் கிட்டத்தட்ட ரொம்ப அண்டர்வெல்மிங்கான ரெஸ்பான்ஸு இன் டர்ம்ஸ் ஆஃப் டிக்கெட்ஸும் சரி, இன் டர்ம்ஸ் ஆஃப் ஆடியன்ஸும் சரி, எல்லாமே. கர்நாடகா பெங்களூர்லாம் பிவிஆர்லாம் இது எடுத்து போட்டிருக்காங்க, சும்மா இருக்குது தேட்டர், பிவிஆர் தேட்டர்லாம் சும்மா இருக்குது. ஸோ வேற ஸ்டேட்டில் ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே நார்த்தில் அது லியோலே ஒன்றும் கிடையாது, ரைட்டா? அது உங்களுக்கு தெரியும். இதுலேயும் சும்மா ஒன்றும் இருக்க போகிறது இல்லை. இந்த தமிழ்நாட்டில் அதே மாதிரி முப்பது நாற்பது ஐம்பது அறுபது இவங்க ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களும் சேர்த்து ஏற்கனவே போட்டாங்க தெரியுமா லலித். நான் இடையில கூட ஒன்று பார்த்தேன் சார், முப்பதாயிரம் ஸ்க்ரீனில் லலிதா ரிலீஸ் ஆகும்னு லலித் சொல்லியிருந்திருப்பாரு, நம்ம பேசியிருக்கோம் அது முன்னாடி.
ம்
முப்பதாயிரம் ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகுது லியோ. இந்த படம் கல்பாத்தி அர்ச்சனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஆறாயிரம் ஸ்க்ரீன் தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்றாங்க.
ம்
முப்பதாயிரம் ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகுதுன்னு அந்த ஆள் சொன்னதே என்னால் இப்போ ஜீரணிக்க முடியல சார். அப்படி எப்படி அப்போவே நான் கேட்டேன், போய் சொல்றாங்க போய் சொல்றாங்க. அப்போ அவங்க ஒன்றும் இல்லை, நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி நீ ஏன் எழுத மாட்டாங்க? அப்படிதான் எழுதுனாங்க எனக்கு நூற்றி நாற்பத்தி ஏழு கோடின்னு.
ம்
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை ஏற்றுக்கிட்டோம் நம்ம. அப்படின்னாலுமே அவங்க ஃபைனலில் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி தான், அதுதான் அதிகபட்ச ஃபைனல் அவங்களால பண்ண முடிஞ்சது.
ம்
இது அதில் பாதி வர்றதே பெரிய கதை. இப்போ இன்னைக்கு நேற்றே ஒர்க்கிங் டே, ஒர்க்கிங் டேல ஒரு படம் வந்தாலே ஒன்றும் ஆகாது நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதான் நடந்துருச்சு, உண்மை அதுதான். ஆனால் இதையே அவங்க கணேச சதுர்த்தியை பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க, விநாயகர் சதுர்த்தியை பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்களே. இன்னைக்கும் ஒர்க்கிங் டே ஒன்றும் கிடையாது. விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு கூட்டம் இருக்கும். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லைனாலுமே சனிக்கிழமைக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமைன்னு ஒரு கூட்டம் இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை எப்பயுமே கூட்டம்
அவ்வளோ திங்கக்கிழமை கடையை மூட்டி போயிட்டே இருக்க வேண்டியதான்.
சரி.
ஏற்கனவே இப்போவே ஊரில் வாழையெல்லாம் போட ஆரம்பிச்சாங்க தெரியுமில. திருச்சியில் பிளாக் சினிமாஸ்னு ஒன்று இருக்குது, அதில் வாழை, புதுக்கோட்டையில் ஏதோ ஒரு ஸ்க்ரீன்லாம் வாழை, பெரிய பெரிய தேட்டரில் எங்கேயும் ரிலீஸ் ஆகலை.
ஆமாம்.
நான் சொல்றது விஜய்க்காகனு வேலை பார்ப்பாங்க, அங்கேயே அவங்களாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆகலை, சாதாரணமாக தான் இருக்குது.
ம் சரி சார், பொறுத்து பார்ப்போம் அடுத்தடுத்த கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு. இணைந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.